வீடியோ எடுக்கணும், போவேன் வீட்டு.
நீ என்ன லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்க? சும்மா சும்மா பண்ணிட்டு இருக்க.
அடிச்சுடும்.
என்ன கத்திட்டு இருக்க?
எதை போவ, அடிச்சுடும் சப்பு சப்புன்னு. என்னவே
ஒண்ணு.
என்னவே நான் போயேன். கத்தி இந்த வாய் கத்தி இன்னைக்கு வாரேன்.
சரி, எனக்கு வீடியோ பண்ண தெரியல வச்சுக்கோ. சரி, எனக்கு வீடியோ பண்ணவே தெரியல, எனக்கு வேணும்.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய குட்டிமா வந்து பயங்கரமா நான் பிராங்க் பண்ணிட்டேன். என்ன பிராங்க் அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அவளை வெளியே கூட்டி போய் வீடியோ எடுக்கலாம் வாமா கூட்டி போய் அவளை கிளப்பி வீடியோ எடுக்க கூட்டி போயிட்டேன். சும்மா ஒரு நேற்று ஒரு வீடியோ எடுத்துருந்தா அந்த வீடியோக்கு வந்து ஒரு சுத்துற மாதிரி ஒரு வீடியோ தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உனக்கு ஒழுங்கா சுத்த தெரியல, வீடியோ எடுக்க தெரியல அப்படின்னு சொல்லி சரியா நான் பிராங்க் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ நான் போய் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா அவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா, ரொம்ப அழுதுட்டா. அழுது எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு வெளியே வச்சு, அது இல்லாம வெளியே வச்சு பிராங்க் எடுத்துனா அது வந்து ரொம்ப அவளுக்கு வந்து கஷ்டப்படுத்திட்டு போல. ஏன்னா சுத்தி வெளியே ஃபுல்லா வீடா இருக்கும்ல, அது வந்து ரொம்ப கஷ்டமா போல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா. அதே நான் எப்படியோ சமாளிச்சு சாரிமா சாரிமா சொல்லி அவட்ட சமாதானப்படுத்துறதுக்குள்ளேயும் வீடு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர அது வரைக்கும் அவ அழுதுட்டே தான், ரொம்ப அழுவல, கொஞ்சம் கொஞ்சம் அழுது நான் சொன்னேன் பிராங்க் சொன்னதுக்கு அப்புறமா அழுதுகிட்டு இருந்தா. அப்புறம் அந்த அளவுக்கு மனசு கஷ்டமாயிட்டு என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி அவட மன்னிப்பு வாங்கிட்டு அது பயங்கரமா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு இருக்காது, ஆனா பயங்கரமா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகேவா?
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ வந்து நிக்கியா, நின்னதுக்கு அப்புறம் இப்படி மட்டும் சுத்து சரியா? சுத்ததுக்கு அப்புறம் நான் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணுறேன், அதோட முடிச்சிடலாம். அப்போ அந்த வீடியோ கட் பண்ண முடியும் சரியா? ஃபைனல் பண்ணிடலாம் சரியா?
ம்.
ரெடியா?
ஆ.
3 2 1 ஆக்ஷன். அடுத்து சுத்தி கேட்க போ, ரெண்டு சுத்து போதுமே, ரெண்டு சுத்து போதும், அடுத்து அடிச்சுடுவேன்.
நீ ஆ.
சரி இப்போ என்னமே முடிச்சுக்க. அது போங்க வெறி, நானும் வெறியில வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், வெறி ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்குமா கத்துற நீனு? பொறுமையா இருக்க.
என்னது கத்துறாங்க, என்னவே கத்துறாங்க?
சும்மா விஷயத்துக்கு முடிக்கெல்லாம் என்ன கத்திட்டு இருக்க? அதுக்கு மொட்டை போட்டுட்டா? ஆ.
இவன் லூசாவ நீ, நான் மணி எத்தனை டைம் இருட்டேன்னு என்ன பண்ணுவோம்? நான் அடிச்சு சொல்லிட்டேன் வேணுட்டு
சரி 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 சரி, கூல் டவுன் கூல் டவுன். சரி, இப்ப கரெக்டா ரெண்டு பேத்தும் பண்ணலன்னு சொல்லு.
ஒழுங்கு செத்து சவுட்டில் எல்லாத்தையும் பல்லு மத்தியில அடிச்சு விட்டுருவோம் செத்துக்கும்.
சரி. ஆ.
சரி ரெண்டு 3 2 1.
ஒரு கரெக்டா
என்னமா முடி அந்த போவாங்க வீட்டு வீடியோ எடுக்கணும், போவாங்க வீட்டு
நீ என்ன லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்க? சும்மா சும்மா பண்ணிட்டு இருக்க.
அடிச்சுருவாங்க மூஞ்சில, ஆள் மூஞ்சியும் போரு.
ஆ. முடி நொடின்னுட்டு
என்னதுவே
சும்மா சும்மா கத்தாத, வெளியே வச்சு கத்திட்டு இருக்க நீ பாட்டுல.
அப்படிதான் கத்து என்ன பண்ணுவோம், அப்படிதான் கத்து என்ன பண்ணுவே.
பக்கத்துல எல்லாம் வீடு இருக்கு சரியா?
ஒரு வீடியோ எடுக்கிறது ஆளு மூஞ்சும் போரு.
யாருக்கெல்லாம் என்ன சரி, இப்ப எதுக்கு மெண்டல் மாதிரி கத்திட்டு இருக்க?
ஏதோ உனக்கு செவிட்டில் அடிச்சிரும் பே.
சின்ன விஷயத்துக்குலாம் கத்திட்டு இருக்க கூடாதுமா.
அப்படிதான் கத்துவேன். உனக்கு வீடியோ எது பண்ண வீடியோ கிளம்பி பண்ண வர போங்க, வீடியோ பண்ண வேண்டாம் போங்க போய் தூர.
இப்ப ஒண்ணுமே இல்ல, தேவையில்லாம கத்திட்டு இருக்க.
ஏதே போவ அடிச்சிரும் சப்பு சப்புன்னு. ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் ஓவரா பண்ணிட்டு இருக்க சரியா? சும்மா ஒண்ணுமே இல்லாத இதுக்குள்ள
அப்போ என்னவே அடிச்சு மண்டையே உடச்சு விட்டுரும் சரியா? ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு.
நீ தான் ரொம்ப ஓவரா பண்ற சரியா?
என்னது ஓவரா பண்ண? என்ன ஓவரா பண்றேன்?
ஆ தேவையில்ல ஒண்ணுமே இல்லாது.
என்னது ஓவரா பண்றேன்? ஏ அப்புறம் எதுக்கு பண்ணி ஒரு வீடியோ பண்றேன்? என்னது சுத்த தெரியாது உனக்கு ஒழுங்கா?
நான் கடை தான் சுத்துறேன், நான் கடை தான் சுத்துறேன்.
ஒழுங்கு சுத்தவே உனக்கு வீடியோ பண்ணே தெரியல. நீ வீடியோ பண்ணே வேண்டாம், நீ கிளம்பு. நீ பண்ணே வேணா கிளம்பு.
சரிப்பா போயிட்டேன்.
ஏ இங்க வா, கிளம்பு அசால்ட்டு போற.
ஆமா கிளம்புனா போயிட்டு தான் இருப்பேன் நான், அப்படிதான் போவேன்,
கிளம்பு அசால்ட்டு போற. ஆ அடிச்சு மண்டையே உடச்சு கிளம்பு. தடுத்து போய் நீ என்னது போயிருவே?
போயிடுவேன் நான். உன் மேல தப்பு வச்சு சும்மா தேவையில்லாம அடிக்க நீனு.
அப்படிதான் அடிப்பேன். என்ன வச்சு அப்படின்னா நான் இழுத்து அடிச்சு கை வீங்கிட்டா மூஞ்சி.
ஆமா பாரு,
ஆமா 10 தடம் விழுந்துட்டு 5 தடமும்
சும்மா சும்மா நீ இதுக்கெல்லாம் நீ கத்திட்டு இருக்காதம்மா.
என்னதுமே கட்டிக்கிட்டு இருக்காவே, சும்மா போட்டு அசால்ட்டு பண்ணிட்டு ஏவே நீ ஒழுங்கா சுத்தலை, ஒழுங்கா வீடியோ பண்ண தெரியல, நீ கிளம்பிட்டு.
இம்மா ஒரு விஷயமும் இல்லை, தேவையில்லாம எது கத்திட்டு இருக்க? ரெண்டு சுத்தி தானே சுத்துனேன். சரி நீ கடை சுத்தி காட்டு பாப்பா, நீ கடை சுத்தி காட்டு.
ஆ ஏவே நீ நக்கல் பண்ணிட்டாலே ஏரியாவே,
யார் நக்கல் பண்ணிட்டு இருக்க? நீ என்ன வச்சு நக்கல் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
உன்னை அடிச்சுருவாங்க நீ இதுக்கு மேலே பார்த்துக்கோ, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கே.
யார் ஓவரா பண்றான்னு தெரியல, தேவையில்லாம ஒண்ணு.
ஏவே நீ என்ன அடிச்சு மண்டே உடச்சு விட்டுருவான். ஒழுங்கா சுத்துது.
நீ நல்லா அடி,
ஏ இவ அடிச்சுருவான், அடுத்த பாவம்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ அடி அடி அடி.
என்ன தேடி அடி
ஒண்ணுமே இல்லை. இப்ப தேவையில்லாத விஷயத்துக்கு நீ கத்திக்கிட்டு இருக்க சரியா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
என்னதுக்கு தேவையான விஷயம்?
ஆமா இப்ப என்ன நடந்துச்சு?
நான் வெளியில வீடியோ எடுக்க வந்துகிட்டு இருக்கேன். ஒரு டேக்கு கூட எடுக்க தெரியாத, ஒரு டேக் இவ்வளவு சுத்துற உட்காந்து எடுக்க தெரியாதவே.
ஆமா ஆமா எனக்கு எனக்கும் கோவம் இருக்கு, எனக்கும் வெறி இருக்கு, எனக்கும் எல்லாமே எங்களுக்கும் வேலை இருக்கு தம்பி.
என்ன என்னது வேலை இருக்கு?
நாங்க ஒண்ணும் சும்மா ஒண்ணும் இல்லைன்னு என்ன என்ன இருக்கு?
என்ன என்ன ஆ சரி சரி, வேற என்ன இருக்கு? என்னது என்ன சொல்லு சொல்லு சொல்லு, கேட்கல.
ஆமா எனக்கு கொஞ்ச நேரம் தான் தம்பி இருந்துச்சு, நான் அவனை பார்க்க போனா இங்க வீடு எடுத்துட்டு இருப்பேன் நானு.
ஆ அப்படியே வீடியோ எடுக்க வாரேன், அப்படியே வீடியோ எடுக்க வரேன். உனக்கு கெஞ்சன் வீடுக்கு வா, அப்படியே வீடியோ எடுக்க வாரேன்.
நீ கூப்பிடல, நீ கூப்பிடல.
கூப்பிடா நான் கெஞ்சினா கூப்பிட்டேன். ஆமா நான் கூப்பிட்டேன். அப்படியே எதுக்கு வாரேன்? அப்படியே எதுக்கு வாரேன்?
அப்படி கூப்பிடல நான் வந்தேன் நானு.
அப்படியே எதுக்கு வாரேன்? அப்படியே எதுக்கு வாரேன்? உன் வேலை பட்டு வீட்டில் இருக்க, அப்படியே எதுக்கு வாரேன்?
நீ எது கூப்பிட்ட?
நான் கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டேன் எதுக்கு வேவே?
சரி சரி,
உனக்கு அறிவு இல்லையாவே? நான் கூப்பிட்டேன் உனக்கு அறிவு இல்லையாவே? உனக்கு அறிவு இருக்க இல்லையாவே? லூஸ்மா பேசிக்கிட்டு இருக்கே.
யார் தான் லூஸ் மாதிரி பேசுறான்னு தான் தெரியல.
ஏவே நீ சத்தியமா நான் போயேன் அடிச்சு விட்டுரும் சரியா? ரொம்ப ஓவரம் பண்ணிட்டு.
சரி நான் போறேன், நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத.
ஏவே இங்க வா, நீ ரொம்ப அசால்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
எப்ப எதுக்கு கூப்பிடுறவ? அப்ப எதுக்கு கூப்பிடுற? போன்னு சொன்னேன்ல, அப்ப எதுக்கு கூப்பிடுற? வெக்கமா இல்லையா?
ஏ ஒரு வீடியோ ஒரு டேக் கூட எடுத்துல நீலாம் வாய் பேசலாமா? நீலாம் வாய் பேசலாமா?
யா நீ இப்ப என்ன நடந்துச்சு? நீ கத்த வச்சுக்கிட்டு இருக்காதமா, நல்லா இருப்ப நீனு.
என்ன கத்திரிக்காவே கத்துவியோ?
வெளியே வச்சுக்கிட்டு நீனு.
இந்த வாய் தான் கத்து, இழுத்துரும் வாய். கத்துறா கத்து.
யார் கத்திட்டு இருக்க? நானும் வெளியே இருக்க பொறுமையா இருக்கேன், நீ தான் தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க சரியா?
ஏவே என்னது பொறுமையா இருக்கே? ஏ இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? பொறுமையா இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
சூட்டுல இழுத்துரு,
அடி பாப்போம். இல்லை நீங்க அடி தெரியாம இங்க அடி செவுட்டுல இழுப்பங்க.
பாவமேன்னு விட்டுட்டு இருக்கேன்.
என்ன என்ன செவுட்டுல இருப்ப?
இவ என்ன நான் அடிச்சிடும் பார்த்துக்கோ. நானும் ஒரு பொறுமையாதான்
எங்க அடியோ பார்ப்போம். ஏ அடிதான், நான் அடிதான் பார்ப்போங்க.
அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்னை திருப்பி யார் நீ சொன்ன மூஞ்சி உடச்சிடும்.
உன்னால அடிக்க முடிஞ்ச அடிங்க.
நீ பெரிய ஆளு அடிக்க முடியல நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா அடிக்க முடியாதுவே. அடிவே, அடிச்சுதான் பாரு.
அடிச்சிருவோம்,
அடிச்சா உனக்கு என்ன நடக்கும் தெரியும்.
அடிச்சிருவோம், சப்புன்னு அடிச்சு.
அடிச்சுதான் பாருவே.
நான் சரி பாவமே என் பிள்ளையாச்சுன்னு சொல்லி கையில கை உங்க தான் செய்வேன் நான், உங்க தான் செய்வேன், அடிக்கே செய்வேன் நான்.
கை வாங்கிட்டு இருக்கேன். மண்டே உடச்சிடும் பார்த்துக்கோ. எங்க அடியும் பார்ப்போங்க. அடிப்பு வாங்கிவே கையை. இந்த கை தானே ஓங்குது. இந்த கை தானே, இந்த கை தானே ஓங்குது. இந்த கை தானே.
போ போ, அடிக்கே செய்வேன் நான்.
எதுக்கு தேவை மாட்டேங்க?
இனிமே இவன் நீ போ, தயவு செஞ்சு நீ போ நீ தயவு செஞ்சு போ, வெளியே போ.
ஏவே ஒரு வீடியோ எடுக்க தெரியல, வாய் பேசலாமா? எங்க போகணுமே? அப்படிலாம் கிடையாது. எனக்கு வீடியோ இப்போ எடுக்கணும்.
நானும் எதுக்கு வர முடியாது.
எனக்கு இப்போ வீடியோ அந்த டேக் எடுக்கணும்.
பாப்பமா பாப்பமா வாரநாள் பாப்போம், வர முடியாது.
எனக்கு வீடியோ எடுத்தாதான் போ.
போ, எனக்கு என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ.
ஏவே எனக்கு வீடியோ எடுக்கணும். அப்புறம் சரி வர முடியாதுன்னு முதலே வர முடியாதுன்னு சொல்லி இப்போ எதுக்கு வர முடியாதுங்க?
நீ இப்படி மெண்டல் மாதிரி பண்ணுவேன்னு நினைச்சா பார்த்தா நான் எப்பவுமே நல்லா தான் இருப்பேன் நினைச்சேன்.
நான் என்ன மெண்டல்மா பண்ணுறேன்? நான் என்ன மெண்டல்மா பண்ணுறேன்?
நீ வேணுக்குனே பண்றதெல்லாம்
மெண்டலுங்க. யாரும் மெண்டலு? ஆ ரொம்ப ஓவரோட செவிட்டில் அடிச்சு சரியா ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருந்தேனா?
நீ தான் ஓவரா பண்ணிட்டு இருக்க. சரியா? நான் சரி வீடியோ எடுக்கும்.
யார் ஓவரா பண்ணிட்டு இருக்கா? அடிச்சு மண்டே ஓடு. நானும் ஓவரா பண்ண உனக்கு வீடியோ பண்ண தெரியாதவே. நீ வீடியோ பண்ணிட்டு உனக்கு வீடியோ பண்ண தெரியாது அப்படின்னா நீ வீடியோ பண்ணிட்டு இருக்க.
சரி பண்ண தெரியல பொத்துவோம், வேலையை மட்டும் நீ பாரு. சரியா? சரி,
ஆ வீடியோ பண்ணத்துல நீலாம் வாய் பேசலாமா?
நீ தேவையில்லாம நீ இப்படிலாம் நீ பேசவே மாட்ட.
ஒரு அளவுக்கு லைக் கிடையாது. சிமித்திர நடிகை மாதிரி கிளம்பி வந்துடுது. அந்த வீடியோ பண்ண தெரியுற மாதிரி ஒரு அளவுக்கு லைக் கிடையாது.
சரி தெரியல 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 சரி எனக்கு வீடியோ பண்ண தெரியல வச்சுக்கோ.
ஒரு வீடியோ பண்ண தெரியல அப்படின்னா வீடியோ பண்ண வரேன். வீடியோ பண்ண எதுக்கு வரேன்? ஆ
சரி எனக்கு வீடியோ பண்ணவே தெரியல, எனக்கு வேணாம். சரி ஓகே, எனக்கு வீடியோ பண்ண தெரியல வச்சுக்கோ.
ஆ அப்ப வீடியோ பண்ண வரேன். நான் அடிச்சு மண்டே உடச்சிடும்.
அதான் சொல்றேன், இனிமே நான் வரவே மாட்டேன்.
ஆ ஆ
நீ வீடியோ எடுக்க வரவே மாட்டேன். நீனே ஒத்தியிலே எடுத்துக்கோ. சரியா?
ஆ ஒத்தியில எடுத்துக்கிறேன். நீ கிளம்பி போயிட்டு வா.
சரியா சரியா ஒத்தியிலே நீனே ஒத்தியில எடுத்துக்கோ.
ஆ போய் கிளம்ப போவேன்.
நான் இனிமே சரி போ.
அடிக்கணும்.
அதான் சொல்றேன்.
சும்மா சும்மா ஒரு பிராங்க், ஒரு பிராங்க்.
இல்லம்மா நான் உண்மையா தான் சொல்றேன்.
இப்போ நான் ஒரு வீடியோவில் சும்மா பிராங்க் எடுக்கிறதுக்கான வீடியோ எடுத்தேன்.
இல்ல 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 நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உண்மையா தான் சொல்றேன்.
ஆ லூசு பிராங்க் எடுத்து நான் எனக்கே இப்படி பேசுகிறேன். நான் லூசுவா நீ கன்ஃபியூஸாக இருக்கும்போது லைட்டாக அள விட்டு அழுதாலுமே நான் வந்து உடனே பிராங்க்ன்றுவேன்.
அதுதான் சொல்றேன்.
இப்போ லைட்டாக அள விட்டு சரி ரைட்டு பிராங்க் பண்ணிடுன்னு சொல்லி ஒரு பிராங்க் எடுத்துட்டு வச்சுக்கிறாங்க.
இல்ல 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 பிராங்க்னால எதுனா இனிமே சத்தியமா சொல்றேன், இனிமே நான் வரைய மாட்டேமா.
ஏ உண்மை பிராங்க் நாடி லூசாடி நீ. ஏ பிராங்குக்காண்டி பேசிக்கிட்டு இருந்த ஒரு பிராங்க் வீடியோ இது.
இனிமே நான் சத்தியமா சொல்றேன், நான் வரைய மாட்டேன். நீ உன் வீட்டுல எடுத்து நீ என்னன்னா நீ சொல்லிக்கோ, நான் கேட்கவே மாட்டேன்.
ஏ உன் தலையடி சத்தியமே பிராங்க். இது பிராங்க் வீடியோவே. ஆட லூசு. இல்லைன்னா வெளியே வச்சு இப்படி கத்துவானாவே.
வெளியே வச்சு அதை நான் சொல்ல, அது எடுக்கிறதா இப்படி வீட்டுக்குள்ள எடுத்துக்கணும்.
ஒரு பிராங்க் வீடியோ எடுக்கிற
எதுக்கு வெளியே வச்சு எடுத்தேன்? இப்ப வந்து யாரும் இல்ல மாடி,
வெளியே வச்சு யாரு பார்த்துருக்கா? யாருமே இல்லை, சுத்தி யாருமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ கத்தி பேசுறேன்.
அது மாடினாலும் சரிங்க. இதே நீ வீட்டுக்குள்ள வச்சு எடுத்தா பரவாயில்ல, யாராட்டி பார்த்தா என்ன நினைப்பாங்க? எப்படி
வீட்டுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ள தான் நீ கண்டுபிடிச்சிடக்கூடாது. வெளியே டிஃப்ரெண்டாக எடுத்தேன். சரி வீடு சுத்துற மாதிரி எடுத்து இவளுக்கு வீடியோ பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி பிராங்க் எடுக்கலாம் பார்த்தேன்.
எப்படி என்ன
வச்சுக்கிறாம எடுத்துட்டேன். ரொம்ப கொஞ்சம் ஃபீல் பண்ண.
என்ன நினைப்பாங்க பாக்குறவங்க?
ஏன் பார்க்குறவங்க அதெல்லாம் ஒண்ணுமே நினைக்க மாட்டாங்க.
சரி எப்படி நீ ஈஸியா சொல்ற. சரியா நான் அதான் சொல்றேன்,
ஏன் அது பிராங்க் எப்படியுமே நம்ம வீடியோ பார்ப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நானுமே வீடியோ எடுக்க வரவே மாட்டேன்.
ஏ லூசு பிராங்குன்றக்க நீ மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்க.
நான் இல்லை நீ எதுனாலும் பேசிக்கோ, அதை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன்.
லூசு அடி நீ. சரி நான் இப்படி என்னக்காக இப்படி பேசியிருக்கேனா?
நான் நீ பேசலாம் பேச பேச.
நடிகை மாதிரி கிளம்பி சொல்லி எனக்காக பண்ணிருக்கேன்.
ஆமா, அது இல்லாம எப்படி மனசை நீ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசணுமா?
ஏ இதுல என்ன இருக்கு?
பிராங்க் அதெல்லாம் இதாக
அடிச்சு போடும் அடிச்ச உண்மையாவே. நான் பிராங்க் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ எத்தனை என்ன பிராங்க் எடுத்திருக்க?
நீ அதுக்கு நான் உன்னை என்னைக்காட்டி கஷ்டப்படுத்துற மாதிரி என்னைக்காட்டி ஒரு வாட்டி நான் பேசியிருக்கலாம்.
இவன் நீ லூஸா பண்ணி பிராங்க் வீடியோ நம்ம பிராங்க் நான் என்னைக்காட்ட உன்னை இது பண்ணியிருக்கேனா?
பிராங்க்னாலும் ஒரு இது உண்டுமா? நீனு
என்ன இது இருக்கு? நீ எப்படி என்ன பிராங்க் பண்ணதே கிடையாது. லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இது
பண்ணாலும் சரி நான் வீட்டுக்குள்ள வச்சு பண்ணுவேன், யாரும் பார்க்காத மாதிரி. உனக்கு எனக்குள்ளே முடிஞ்சுக்கோ. இப்ப நீ எடுக்கிறத எப்படி வெளியே வச்சு எடுக்கிற? நீ யாராட்டி பார்த்தா நீ மாடி எல்லாரும் வீட்லயும் மாடி இருக்கு, எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஏ அதெல்லாம் அவங்க பார்த்தா அடுத்தவங்க நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீ வேறு சும்மா நான் உனக்கு பிராங்காக எடுத்தேன். ஒரு பிராங்க் வீடியோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரிட்டர்னோட இதையும் கொஞ்சம் பிராங்கை கொண்டு போகலான்னு பார்த்தேன். உண்மையா சரி வேண்டாம் அழுதுன்னு சொல்லி முடிக்கலாம் பார்த்தேன். ஓகே பிராங்க் வீடியோ நம்ம சிரிச்சுக்கிறியா? ஒன்றும் இல்லை.
செய்ய மாட்டேன் நானு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைட்டாக கோவமாகவே இருக்காங்க. அவ்வளோதான் அந்த பிராங்க் வீடியோ. நான் இன்னும் கொஞ்சம் லென்த்தை கொண்டு போகலான்னு பார்த்தேன், வேற மாதிரி உடனே அழுதுட்டாங்க. சரி, ரொம்ப அழுகக்கூடாதுல்ல.
இவங்களுக்கு தெரியாம என் மனசு கஷ்டப்படுற பெஸ்ட் தான்.
சரி சரி, மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, அதெல்லாம் மன்னிச்சுடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் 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 சொல்லிடுமா.
பாய்.